வணக்கம் நான் சக்திதல் ரங்கநாதன் அரசு பதிவு பெற்ற கட்டுமான பொறியாளர் சென்னை இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது அடிக்கு முப்பத்தெட்டு அடி அளவுள்ள ப்ளாட்டில் இருக்கிற பில்டிங்கோட ஃப்ளோர் பண்ண தான் பார்க்க போகிறோம் இது பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் பிளான் டூ பிஹெச்கே மாடலு ஈஸ்ட்டு சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் இருக்குது ஈஸ்ட்டு ஃபேஸிங் பிளாட்டு இந்த பில்டிங்கோட ப்ளாட் சைஸ் பார்க்கும்போது முப்பத்தி மூணு அடி மூணு இன்ச்சுக்கு முப்பத்தி மூணு அடி அப்படின்ற சைஸில் நம்ம பிளாட் ஏரியா ட்ராப் பண்ணியிருப்போம் இனிஷியலாக இதை பிளான் பண்ணும்போது முப்பத்தி மூணு அடிக்கு முப்பத்தி மூணு அடி தான் அப்படின்ற சேஸ்சில் தான் நம்ம ஒரு நல்ல வாஸ்து லென்த்து ஃபாலோ பண்ணி தான் டிராயிங் போட்டுருந்தோம் பட் ஆனால் யூஸ் பண்ணும்போது நமக்கு நூற்றி முப்பத்தி வந்தது ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடிக்கு பதிலாக முப்பத்தி மூணு அடி மூணு யூஸ் பண்ணியிருக்கோம் வாஸ்து லென்த்துன்னு ஃபாலோ பண்ணும்போது முப்பத்தி மூணு அடிக்கு நல்ல பலன் உண்டாகும் அதாவது முப்பத்தி மூணு அடி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வம் பெருகம் நன்மை உண்டாகும் குடி உயரும் இதோடைய எக்ஸாக்ட் நார்த் ஈஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ரேம்ப் அண்ட் கேட்டு ப்ரேட் பண்ணி கொடுத்துருப்போம் நார்த் ஈஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ரூஃப் கவர்ட் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருப்போம் பார்க்கிங் ஏரியோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது அடி மூணு இன்ச்சுக்கு பதினேழு அடி அப்படின்ற ஒரு நல்ல வாஸ்து லென்த்தில் பார்க்கிங் ஏரியா க்ரியேட் பண்ணி காமிச்சிருப்போம் என்னுடைய நார்த் ஈஸ்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கில் இருந்து பில்டிங்கோட பேஸ்மெண்ட் ரீச் ஆகிறதுக்காக ஸ்டெப்ஸ் க்ரேட் பண்ணி காமிச்சிருப்போம் அண்டு நார்த் ஈஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிட் அவுட் காமிச்சிருப்போம் ப்ளெயின் கேட்டதுக்காக என்னோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழு அடிக்கு நாலு அடி மூணு இன்ச்சு அப்படின்ற சைஸில் ஒரு சிட் அவுட் காமிச்சிருப்போம் மெயின்டோரை பொறுத்த வரைக்கும் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்தது போல தான் நம்ம மெயின் டோர் ப்ரியேட் பண்ணி காமிச்சிருப்போம் அண்ட் இந்த பிளாட்டுடைய எக்ஸாக்ட் நார்த் ஈஸ்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா நம்ம லிவிங் ஹால் காமிச்சிருப்போம் லிவிங்காலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறு அடிக்கு பன்னெண்டு அடி ஒம்பது இன்ச்சு அப்படின்ற சைஸில் ஒரு லிவிங் ஹாலில் காமிச்சிருப்போம் லிவிங் ஹாலுடைய சவுத் வெஸ்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் காமிச்சிருப்போம் ஹாலுடைய சவுத் ஈஸ்ட் கார்னரில் பார்த்திங்கன்னா கிச்சன் கம் டைனிங் ஏரியா காமிச்சிருப்போம் இதோடய சைஸ் பார்க்கும்போது எட்டு அடி மூணு இன்ச்சுக்கு பதினேழு அடி அப்படின்ற சைஸில் ஒரு கிச்சனையும் டைனிங்கும் காமிச்சிருப்போம் கிச்சனில் பார்த்திங்கன்னா கேஸ்ட்டு ஃபேஸிங் டெரக்ஷன் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்தா மாதிரி காமிச்சிருப்போம் லிவிங்களுடைய சவுத் வெஸ்ட்டு கார்னரில் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் காமிச்சிருப்போம் மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்க்கும்பொழுது பதினோரு அடிக்கு பதிமூணு அடி ஒம்பது இன்ச்சு அப்படின்ற சைஸில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் காமிச்சிருப்போம் மாஸ்டர் பெட்ரூமோடைய நார்த் வெஸ்ட் கார்னரில் பாத்ரூம் காமிச்சிருப்போம் பாத்ரூமோட சைஸ் பார்க்கும்பொழுது நாலு நாலு அடிக்கு ஏழு அடி அப்படின்ற சைஸில் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் காமிச்சிருப்போம் லிவிங்களுடைய நார்த் வெஸ்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பெட்ரூம் காமிச்சிருப்போம் கிட்ஸ் பெட்ரூமோட சைஸ் பார்க்கும்பொழுது ஒம்பது அடிக்கு மூணு இன்ச்சுக்கு பதிமூணு அடி ஒம்பது இன்ச்சு அப்படின்ற ஒரு சைஸில் நாமோ கிட்ஸ் பெட்ரூம் காமிச்சிருப்போம் ஸோ இந்த கிட்ஸ் பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சுட் பாத்ரூம் காமிச்சிருப்போம் அட்டாச் பாத்ரூம சைஸ் பார்த்திங்கன்னா ஆறு அடி ஒம்பது இன்ச்சுக்கு நாலு அடி ஆறு இன்ச்சு அப்படின்ற சைஸில் நம்ம அட்டாச்சு பாத்ரூம் காமிச்சிருப்போம் பாத்ரூமில் கிளாசட் பொறுத்த வரைக்கும் நாம சவுத் ஃபேஸிங்கில் ப்ளேஸ் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்போம் இது எல்லாமே பேசிக் வாஸ்து இல்லை செட் பேக் பொறுத்தவரைக்கும் பார்க்கும்பொழுது ஈஸ்ட் சைடு இரண்டு ரெண்டரை அடியும் வெஸ்ட் சைடில் ரெண்டு அடியும் சவுத் சைடில் ரெண்டு அடியும் காமிச்சிருப்போம் நார்த் சைடில் பொறுத்த வரைக்கும் சவுத்தை விட கொஞ்சம் அதிகமாக நாலு அடி மூணு இன்ச்சு அப்படின்ற சைஸில் ஒரு செட் பேக் ப்ரேய்ட் பண்ணி காமிச்சிருப்போம் அண்டு வாஸ்து ரூலுக்காக நம்ம பில்டிங்கோடைய நார்த் ஈஸ்ட் கார்னரை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணி காமிச்சிருப்போம் கிரவுண்ட் ஃப்ளோர் ரூஃபில் பில்டிங்கோடைய சவுத் வெஸ்ட்டு கார்னரை எந்த விண்டோஸும் இல்லாமல் க்ளோஸ் பண்ணிடணும் அண்டு சவுத் வெஸ்ட்டு கார்னரில் ஈஸ்ட் பேஸிங் பார்த்தா மாதிரி பீரோவையும் ப்ரையேட் பண்ணி காமிச்சிடணும் போர்வெல் அண்டு அண்டர் கிரவுண்டு சம்பை நாம் இந்த பில்டிங்கோடைய நார்த் ஈஸ்ட் கார்னர்லேயும் செப்டி டேங்க் பொறுத்த வரைக்கும் பில்டிங்கோடைய நார்த் வெஸ்ட் கார்னர்லையும் ப்ரொவைட் பண்ணிக்கணும் ஓவர டேங்க்னு வரும்பொழுது இதனுடைய சவுத் வெஸ்ட் கார்னரில் ஓஎஸ்டி ப்ரொவைட் பண்ணி காமிச்சிக்கணும் பில்டிங்குடைய ஏரியா பார்க்கும்பொழுது முப்பத்தி மூணு அடி மூணு இன்ச்சுக்கு ஆயிரத்தி நூற்றி ஏழு ஸ்கொயர் ஃபீட் வருது இது இதை நம்ம மனைக்குழி கணக்க அளவில் பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு நூற்றி முப்பத்தி ஏழு குழி வரும் நூற்றி முப்பத்தேழு குழி அப்படின்றது கர்ப்பம் கர்ப்ப எண் ஒன்று வரும் ஒன்று என்பது கருடமனையை குறிக்கும் வரவை விட செலவு கம்மியாக தான் இருக்குது மற்றும் வயது பொருத்தம் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது இருக்குது மொத்த பொருத்தத்தில் ஒன் பதினொன்றில் ஒம்பது பொருத்தம் கரை சரியான அளவில் இருக்குது ஸோ அதனால் இந்த நூற்றி முப்பத்தேழு குழி அளவில் கரு கருடமனையை நாம் உபயோகிக்கலாம் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணவும் நன்றி வணக்கம்